அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரு பழக்கம் உண்டுங்க. அதாவது யாராவது புதுசாக ஒரு விருந்தினர் வந்தாங்கனாவோ இல்லை ஒரு முக்கியமாக பதவி ஏற்றுக்கிட்டாங்கனாவோ, ஒரு ஒரு நல்ல பொறுப்பில், உதாரணத்துக்கு ஒரு அலுவலகத்தில் உயர்ந்த பதவி, ஒரு பள்ளியில் ஒரு உயர்ந்த பதவி, இந்த மாதிரி ஒரு நடுநிலை வகிக்கக்கூடிய ஒரு பதவிக்கு வர்றவங்க எல்லாத்துக்குமே எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுத்து உபசரிப்பாங்க. எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுத்து அவங்கள கொண்டு வந்து முத முதல்ல அந்த சீட்டில் கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. எனக்கு நிஜமாலுமே எனக்கு இதுக்கான காரணம் எனக்கு தெரியவே இல்லைங்க. எனக்கு இந்த 2 நாளைக்கு முன்னாடி முகநூல் அதை படிக்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, எலுமிச்சம்பழம் ஒன்று தான் பிஞ்சாக இருக்கும்போதும் சரி, காயாக இருக்கும்போதும் சரி, கனியாக இருக்கும்போதும் சரி, ஒரே மாதிரியான சுவை கொண்டதுங்களாம். தன்னுடைய தன்மை ஒரே மாதிரியே இருக்குங்களாம். எந்த சூழல்லையும் அது எப்படி மாறினாலும் அதனுடைய தன்மை மாறாதுங்களாம். அதனால தான் ஒரு நல்ல நடுநிலை ஆன இடத்துல பொறுப்பு வகிக்கிறவங்க தன்னுடைய நடுநிலைத்தன்மையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பெரியவங்க அந்த மாதிரி பொறுப்புக்கு வரவங்க கையில் எலுமிச்சை பழத்தை கொடுத்து வரவேற்பாங்களாம். ஒரு சின்ன பழம்தான், எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நம்ம பழைய காலத்து அந்த பெரியவங்க செஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலேயும் 1000 அர்த்தம் இருக்குதுங்க. சரிங்களா? நிஜமாலுமே நம்ம எல்லாத்தையுமே மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இழந்துட்டு தாங்க வர்றோம். சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.